ஆண்டவருடைய பிள்ளைகளை, சில நேரங்களிலே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, யாராவது ஏதாவது ஒண்ணு நமக்கு சொல்லிட்டாங்கன்னா, இல்லைன்னா சூழ்நிலைகள் நமக்கு பிடிச்சது மாதிரி நம்ம நினைச்சது மாதிரி ஒத்து வரல அப்படின்னா, நம்ம செய்கிற ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நம்ம உடனே அந்த தரிசனத்தை குறைச்சி வேண்டாம் அப்படின்னு விட்டுறோம். அதுக்காக போராடுறது, அதற்காக ஜெபம் பண்றது, இல்லை பார்ப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இல்லை. எனக்கு சூழ்நிலை சரியில்லை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு எல்லாம் லெகுவா இல்லை. சிலர் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, லெகுவா நடக்கிறது மட்டும்தான் கர்த்தர் சித்தம், பிரச்சனையோட நடக்கிறது கர்த்தர் சித்தம் இல்லையோன்னு நினைக்கிறாங்க. இது ஆண்டவர் சித்தம் இல்லையோ அப்படின்னு நல்லா நினைச்சுக்கோங்க. சில காரியங்களை ஆண்டவர் லெகுவாய் மாற்றி தரலாம். சில காரியங்களை நம்ம செய்யும் போது கடினமான பாதையை ஆண்டவர் வைப்பாரு. ஆனா ஒண்ணு நினைச்சுக்கோங்க, அந்த பாதையினுடைய முடிவுல நம்மை தட்டி கொடுக்கிறதற்கு, நீ வெற்றி அடைந்தாய் என்று நம்மை உயர்த்தி நிறுத்துவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.